இரண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்தை, பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம். இதற்கு பின்பு அப்சலோம் ரதங்களையும் குதிரைகளையும் தனக்கு முன் ஓட ஐம்பது சேவர்களையும் சம்பாதித்தான். மென்மேலும் மேலும் அப்சலோம் காலைதோறும் எழுந்திருந்து பட்டணத்து வாசலுக்கு போகிற வழி ஓரத்திலே நின்று கொண்டு எவனாகிலும் தனக்கு இருக்கிற வழக்கு முகாந்திரமாய் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காக போகும்போது அவனை அழைத்து நீ எந்த ஊரான் என்று கேட்பான். அவன் உமது அடியானாகிய இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒன்றுக்கடுத்த இன்ன ஊரான் என்றார். அப்பொழுது அப்சலோம் அவனை நோக்கி, உன் காரியம் இதோ நேர்மையும் நியாயமுமா இருக்கிறது, ஆனாலும் ராஜாவினிடத்தில் உன் காரியத்தை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்பான். கவனிங்கள், இந்த அப்சலோமுக்கு வந்து திடீர்னு ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் அவன் பக்கத்தில் சேர்ந்துட்டாங்க. ஏன்னா அப்சலோம் வந்து ரொம்ப அழகானவன், உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு பழுதும் இல்லை. இன்னொன்னு, அவங்க அப்பா வந்து ராஜா, ஒன்னு ராஜாவுடைய குமாரன் அப்படின்ற போஸ்டிங், இன்னொன்னு அவனுடைய சரீரத்துல ஒரு பழுதும், அவ்வளோ அழகானவனாம். அதான் அவனுடைய முடியை மட்டும் வருஷத்துக்கு ஒரு டைம் கட் பண்ணி வெயிட் பார்ப்பாங்களாமா, இந்த வருஷம் போன வருஷத்தோட அதிகமா இருக்கா கம்மியா இருக்கான்னு. அப்ப எந்த அளவுக்கு ஜனங்கள் அவனுடைய அழகை ரசிச்சிருப்பாங்கன்னு வைங்க. இவன் அழகா இருக்கிறதுனால, ராஜாவுடைய பையனா இருக்கிறதுனால தோள் மேல கையை போட்ட உடனே இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயம் எல்லாம் அப்படியே உருகிருச்சு. இது என்னடா ராஜாவுடைய பையன் நம்ம தோள் மேல கை போடுறான் அப்படின்னு உடனே கொஞ்சம் பேர் அவனுக்கு பக்கமா சாஞ்சாங்க. தன்னிடத்துல ஆழ்பலம் கொஞ்சம் வந்துச்சுன்னு சொன்ன உடனே எல்லாரையுமே கலெக்ட் பண்ணி தன்னுடைய அப்பாவுக்கு விரோதமாகவே முயற்சி எடுத்து அவரை கொன்னுட்டு ராஜாவாகலான்னு பிளான் பண்ணிட்டாங்க. ஆனா வேதம் சொல்லுது, நீ மறந்துட்டப்பா, ஆண்டவருடைய கோபம் அப்சலோமின் மேல அப்படியே திரும்பிடுச்சு. நம்பர் டூ, நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை மறந்து உங்களை பெருமைப்படுத்திட்டீங்கன்னா ரெண்டாவது ஆபத்து என்னன்னா தேவனுடைய கோபம் உங்க மேல வந்துடும். அதனால எல்லாரும் இன்னைக்கு முயற்சி எடுக்க போறோம். நீங்க ஒரு பத்து டைமாவது சொல்ல போறீங்க, நான் எவ்வளவு உயர்ந்தாலும் எப்படி இருக்கணும்னா, ஆண்டவரே நான் நானாகவே இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. கேட்கல. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. இந்த மாப்பிள்ளை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் மருமகனுக்கு கல்யாணம் பார்த்த புதுசில் மருமகனுக்கு வீட்டில் ஒரு மதிப்பு இருக்கும் பாருங்களேன். ஐயோ எப்படி மதிப்பாங்க தெரியுமா? அப்படியே காலிலே விழுந்து மம் மருமகன் வர மருமகன் வர மருமகன் வர. ஒரு ஒரு வருஷம் தாண்டிச்சுன்னு வைங்களேன், இந்த பொண்ணு தன்னுடைய அம்மா அப்பாட்ட போட்டு கொடுக்கும். ஸோ சரியான ஒரு ஆள்கிட்ட கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறீங்க, கார் இருக்கு பங்களா இருக்கு அது இதுன்னு சொன்னீங்க, என்கிட்ட ஒன்றுமே கிடையாது. அவனை கம்பேர் பண்ணி பார்த்தா நம்ம குடும்பம் எவ்வளோ வசதி, நம்ம எவ்வளோ ரொம்ப பெரிய ஆளாக இருக்கிறோம் அப்படின்னு பொண்ணு நிறைய போட்டு கொடுப்பாங்களா? அதுக்கப்புறம் மருமகன் வரும்போது அந்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். உலகத்துல நடக்கிறது சொல்றேன், அப்படிதான் இருக்கும். அன்னைக்கு ஒரு மதிப்பு, அதே மருமகனுக்கு திடீர்னு ஒரு லக் அடிச்சு ஒரு பெரிய அளவுல வந்துட்டாருன்னு வைங்களேன், டேய் மாப்பிள்ளை கேட்காம எதுவும் செய்யாத. அண்ணன் தம்பி ஏதாவது இருந்தா தெரியுமா, எதுக்கும் மாப்பிள்ளைகிட்ட போய் கேட்டு வந்திருப்பா. அவரை முன்னாடி வச்சு, ஏங்க போலாங்களா, வர்றீங்களா, உங்களுக்கு டைம் இருக்குமா, இந்த மாதிரி பையனுக்கு பொண்ணு பார்க்க போகலான்னு நினைக்கிறோம், நீங்க தான் மெயினான ஆளு, நீங்க வந்துட்டீங்கன்னா போலாங்க. எப்போ சொல்லுங்க? உயர்ந்திருக்கும் போது. அதே அவர் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு வைங்களேன், நீங்க ஏன் வர்றீங்க, நீங்க எதுக்கு வர்றீங்க, வேணாம், நீங்க இருங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம். உங்களை பார்த்து நீங்க செய்யற வேலை என்னன்னு கேட்டு எங்க பையனுக்கு பொண்ணு கொடுக்காம போயிட்டாங்கன்னா, இதுதாங்க உலகம், இதுதாங்க உலகம். ஆனா நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, நான் எப்போ இப்படிதான் ஐயா, எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும். சத்தமா சொல்லுங்க எல்லாருமே, எந்த நிலைமையிலும் மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன். எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறதுக்கு ஸ்தோத்திரம். எடுத்தாலும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு பரவாயில்ல, ஓகே. இன்னைக்கு அஞ்சு ரூபா டீ கடையில் டீ குடித்தாலும் பரவாயில்ல, ஐம்பது ரூபா டீ கடையில் டீ குடித்தாலும் அங்கேயும் குடித்தா ஒத்துக்கும், இங்கே குடித்தாலும் ஒத்துக்கும், அங்கேயும் படுக்கலாம் இங்கேயும் படுக்கலாம், எல்லாமே ஓகே. இப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட்டில் மட்டும் இருந்துட்டீங்க, உங்களை அடிக்கிறதுக்கு எந்த பிரச்சனைனாலும் முடியாது. அல்லேலூயா. ஆனால் நம்ம கேட்க போகிறோம், கேட்க போகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, நான் எவ்வளோ உயர்ந்தாலும் எப்படி தான் இருக்கணும் அப்படின்னா, நான் தாழ்மையாக இருக்க ஆண்டவரே, நான் அப்படியே இருக்க, நான் வந்த நிலைமையை ஒரு நாளும் மறக்காம இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. தேவ சமூகத்தில் முழங்கால் படிக்கிறவங்க முழங்கால் படிக்கலாம், எழும்பி நிற்கிறவங்க எழும்பி நின்று கொள்ளலாம். சத்தத்தை உயர்த்தி கேளுங்க. இந்த இருபதாவது நாள் ஜெப குறிப்பு முக்கியமானது. ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு கிருபையை தாங்க ராஜா. ஹalleluya. Thank you Holy Spirit. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எல்லாரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து சிஸ்டர், இன்னைக்கு உங்க சில நேரத்துல நீங்க இழந்தது கூட இல்லை, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை இருமாப்பா ஆண்டாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை வச்சு சுற்றி இருக்கிறவங்களை குறைவா நினைச்சிடாதீங்க, நினைச்சிடாதீங்க. உங்க கணவனார் அப்படி விட்டுறாதீங்க, உங்க மனைவி அப்படி விட்டுறாதீங்க, உங்க பிள்ளைகளை அப்படி விட்டுறாதீங்க. ஹalleluya. ஸ்தோத்திரம் சொல்லுங்க, அப்பா பார்த்து சொல்லுங்க, ராஜா நான் எவ்வளவு உயர்ந்தாலும் நான் நானாகவே இருக்கக்கூடிய கிருபையை தாங்கன்னு கேளுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஓ, நீங்க இல்லாம நான் ஒண்ணும் செய்ய முடியாத ஆண்டவரே, முடியாத ஆண்டவரே, முடியாத ஆண்டவரே.
எல்லாமே உம்முடையதான ஆண்டவரே, நீங்க கொடுத்தது ராஜா. ஓ ஹல்லேலூயா. நன்றி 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 நன்றி. என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை தாழ்த்துகிறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. அந்த வார்த்தைகளை சொல்லிட்டே இருங்க. என்கிட்ட ஏதாவது பெருமை இருந்துச்சுன்னா அதுக்கு மன்னிப்பு கேட்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. கிருப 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 கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. சொல்லுங்க எல்லாரும், கிருபையே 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 மாறாத நல்ல கிருபையே. ஒன்றுமில்லா நேரத்தில் எல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை இது அப்பா. ஒன்றுமில்லா நேரத்தில் எல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை. சொல்லுவோம், கிருபையே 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 மாறாத நல்ல கிருபையே கிருபையே. ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லு. ஒண்ணுமே இல்லாம இருந்தேன், எதுவுமே இல்லாம இருந்தேன், இவ்வளவு தூரம் என்ன உயர்த்தினதற்காக நன்றி ஆண்டவரே. முழங்கால நின்னு நன்றி சொல்றோம் ஆண்டவரே. மாறாத நல்ல கிருபையே, உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கி கிருபை. எல்லாரும் கையை உயர்த்தி கிருபையே கிருபையே ஏசப்பா, உங்க முன்னாடி எங்களை தாழ்த்துறோம். நான் ஒண்ணும் இல்ல ஆண்டவரே, நான் ஒண்ணும் இல்ல ஆண்டவரே, நான் பிரயோஜனமற்ற ஒரு பாத்திரம். ஓ மாறாத நல்ல கிருபையே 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 மாறாத நல்ல கிருபையே. ஆமென். ஒரு நிமிஷம் கண்களை திறந்து பாருங்கள் ஆண்டவருடைய பிள்ளையே. நம்முடைய திருச்சபை கொஞ்சம் பெரிய சர்ச் அப்படின்னு சொல்லும்போது நான் நம்மளை சர்ச்சை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நிறைய பெரிய சர்ச்சை கம்பேர் பண்ணும்போது நம்ம சர்ச்சு தீப்பெட்டி, ஒரு தீப்பெட்டி அளவு தான் இருக்கு. இதை விட நூறு மடங்கு அதிகமான பெரிய திருச்சபைகள் எல்லாம் இருக்கு. அதை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு தீப்பெட்டி. உங்க வாழ்க்கையில ஒன்றை மறந்துடாதீங்க. ஆசீர்வாதத்தை, ஒரு போஸ்டிங்கை, ஒரு உயர்வை ஏதாவது ஒரு இடத்துல கர்த்தர் உங்களை கனப்படுத்தும் போது அந்த கனத்தை வச்சு எதையுமே செய்யலாம்னு நினைக்காதீங்க. அவ்வளவுதான், நமக்கு கனம் வந்துருச்சு, அந்த எண்ணமே உங்களுக்குள்ள வரக்கூடாது. அது வந்துருச்சுன்னா உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லாமே உங்க கையில இருந்து எடுத்துக்கொள்ளப்படும். எல்லாமே எடுத்துக்கொள்ளப்படும். அதுவும் எந்த இடத்துலையுமே உங்க வாய் நானு அப்படின்னு பேசிடவே கூடாது. நானு நான் க ஃபஸ்ட் நான் கட்ட கஷ்டப்பட்டேன், நான் சம்பாதிச்சேன், நான் படித்தேன், நான் உயர்ந்தேன், நான் பண்ணினேன் சொல்லிடவே கூடாது. எப்போ என்ன சொல்றது தெரியுமா? நான் அல்ல தேவனே, நான் அல்ல. ராஜாவுக்கு யார் உத்தரவு சொல்லுவா? அதான் இப்போ ஒரு பிரமிடு ஒன்று இருக்கு, the great pyramid. இது வரைக்கும் அந்த பிரமிடை யார் பண்ணுனாங்கன்னு தெரியாத ஒரு பிரமிடு வந்து இன்னும் இருக்குது. எல்லாருமே யார் கட்டினது தெரியாம இருக்குது. ஆனா அந்த பிரமிடை கட்டினது வந்து யோசேப்பு அப்படின்றதுக்கு நிறைய ஆதாரங்கள் பரிசுத்தவான்கள் வந்து நிறைய பேர் வேதத்தின்படி அவனை எடுத்து வைக்கிறாங்க. அவர் தான் கட்டியிருக்காரு பிரமிடு. அந்த பிரமிடுக்கு வந்து அவர் தான் பண்ணியிருக்காரு. எகிப்தில் இருக்கிற நிறைய பிரமிடுகளை வந்து பிளான் பண்ணது, அதை கட்டின, அது எல்லாமே வந்து ஸ்டோரேஜ். அந்த ஸ்டோரேஜ் யார் பண்ணது அப்படின்னு சொன்னா யோசேப்பு தான். யோசேப்பு நம்ம நினைக்கிறது மாதிரி ஒரு சிம்பிளான ஆளுன்னு நினைக்காதீங்க. பெரிய ஐக்கியூ உள்ள பர்சன் அவர். அதான் ஏழு வருஷம் முழு உலக நாடுகளுக்கும் பஞ்சம் இருக்கிற காலத்துல சாப்பாடு போடுறதுக்கு ஒருத்தரை நியமிக்கணும்னு சொல்றாரு. அந்த எகிப்தினுடைய நாட்டினுடைய ராஜா சொல்றாரு, இந்த காரியத்தை செய்யறதுக்கு உன்னை விட ஞானவான் யாருமே. நாடு நாடுல இருந்து வந்து சாப்பாடு வாங்கிட்டு போறாங்க. ஏழு வருஷம் ஒரு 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 சாப்பாடை வந்து ரெண்டு நாளைக்கு மேல நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சு தாக்கு பிடிக்க முடியாது, நம்ம பாதுகாக்க முடியாது. ஏழு வருஷம் சாப்பிட்ற பொருளை பாதுகாத்திருக்கிறாரு. என்ன டெக்னிக் என்ன யூஸ் பண்ணியிருக்கிறாரு, அவருடைய மைண்ட், யோசேப்பினுடைய ஞானம் அப்படின்னு போட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்க சொல்ல போனா இந்த சாலோமன் எங்க அவர் தூரத்துல தான் இருப்பார், அதை விட பெரிய ஞானவான் அவர் தான். அந்த பிரமிடுகள் எல்லாம் அவர் தான் பண்ணியிருக்கிறார். ஆனா அப்படிப்பட்ட யோசேப்பு கர்த்தர் சமூகத்துல எப்படிதான் இருந்தார் அப்படின்னா தாழ்மையா இருந்தார்.